உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஏலகிரி மலைக்கு தாங்க வந்திருக்கோம். ஏலகிரி மலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் தான் வந்திருக்கோங்க. இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து இந்த ஏலகிரி மலைக்கு வர வை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலகிரி மலைக்கு மேலே என்னெல்லாம் இருக்குது, அப்புறம் நம்ம எங்கே தங்கணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காமிச்சிருப்பேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பார்ட் 2 வீடியோங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலைக்கு மேலே இருக்கிற இந்த போட்டிங் ஹவுஸ் தான் வந்து பார்க்க வந்திருக்கோங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் தாங்க நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்குறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா வாங்கிட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்னு அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டே வாங்க.
பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் ஒரு ஆளுக்கு 20 ரூபா டோக்கன் வாங்குறாங்க. நம்ம டோக்கன் வாங்கி எடுத்தாச்சு. பூங்கா இப்போ நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இனி சண்டே அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆமாங்க, நான் இந்த ஏலகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தாங்க வந்திருந்தேன். மக்கள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே தாங்க இருந்தாங்க. நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆனவனும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குடும்பத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக விளையாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் ஆக்டிவிட்டிலாம் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சுற்றி காட்டுறேன் என்னென்னு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் பக்கத்துக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பல ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இருக்குங்க. அதாவது 3 விதத்தில் இருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் போகிற போட்டில் தாங்க இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா டிக்கெட்டு, பெடல் போட்டுங்க.
இப்போ நம்ம போட்டிங் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் எடுத்தாச்சு. பெடல் போட்டு தான் வச்சுருக்கோம். 4 பேருக்கு 200 ரூபா வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல, ஜாக்கெட் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு இப்போ நம்ம போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டிங் போயிட்டுருக்கோம் பாருங்கள்.
உறவுகளை, இப்போ நான் இருக்கிற இந்த போட்டில் இருக்கிற மற்ற 3 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள். நாங்கள் 4 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலகிரி மலைக்கு 2 பைக்கில் 4 பேராக போனாங்க. அதெல்லாம் இந்த முந்தின வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ நாங்கள் இந்த 4 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ கிளிப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ரொம்பவே ஃபன் பண்ணிக்கிட்டு பாடு பாடிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலும் அது ஒரு தனி ஃபீல் தாங்க. அதுலேயும் இதை போல் இயற்கையான சுற்றுலா பிளேசஸ்லாம் போய் விசிட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இது போல் பயணங்கள்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் நண்பர்களோட இதை போல் பயணம்லாம் பண்ணி இதை போல் போட்டிங்லாம் போயிருக்கீங்களா, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, ஃப்ரெண்ட்ஸுன்றது தனிங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு ஃபீல், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது தனி ஃபீல் தாங்க. இது நான் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களோட அமக்கலம் பண்ணிக்கிட்டு இந்த போட்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
இப்போ வந்து நம்ம ஏரியோட நடுவில் இருக்குங்க. பாருங்க, எனக்கு மெரிச்சு மெரிச்சு கால் வலிக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டை மெரிக்க விட்டேன். நான் வந்து எதிர்க்க வந்து உட்காந்துக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் தான் மெரிச்சேன், செம்மையாக கால் வலிக்குது. இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் கார்னர்லாம் போகக்கூடாதுன்னு கொம்பு கட்டி கம்பி கட்டியிருக்காங்க பாருங்க. தாண்டி தான் போகக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட இடம் தான் கொடுத்துருக்காங்க. அது டிஸ்டன்ஸில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெடல் போட்டை வந்து ஓட்டணும்.
ஏய், இப்படி போட்டாதான் இப்படி திரும்புவோம்.
நம்ம டைம் முடிஞ்சிச்சு, போட்டை பார்க் பண்ண போகிறோம். அங்கே போய் லேண்ட் பண்ண போகிறோம் நம்ம போட்டை.
கஷ்டமா இருக்கு.
இப்போ நம்ம போட்டை தான் போயிட்டு போட்டில் போயிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இந்த பார்க் வந்து சில்ட்ரன்ஸ் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிலாம் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சில்ட்ரன்ஸுக்கெலாம் நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க கூப்பிட்டு வந்தால்.
இந்த பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல், அப்புறம் சீசா, அப்புறம் டிராகன், ரயில் சேவை, ரங்கராட்டனம், இது போல் பல ஆக்டிவிட்டிக்கெலாம் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுற போல் நிறைய கேம் ஆக்டிவிட்டிலாம் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த ஏலகிரி மலைக்கு வந்து நீங்கள் இந்த போட்டிங்லாம் போயிருக்கீங்களா, இந்த பார்க் போயிருக்கீங்களா, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஏலகிரியில் இருக்கிற வியூ பாயிண்ட், நிலாவூரில் இருக்கிற வியூ பாயிண்ட்லாம் நான் அப்லோட் பண்ண போகிறேன். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நம்மளோட best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே தட்டி வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் இருக்கிற பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளோட best of Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.